நலத்திட்டம் மட்டும் நடக்குது. எல்லா கட்சியில் நடக்குது. நலத்திட்டம் பண்ணி நடக்குது. இன்னைக்கு நானும் 15 தடவை பட்டாவுக்கு, புது பட்டாவுக்கு அப்ளை பண்ணிருக்கேன். இது வரைக்கும் எந்த பட்டாவும் வந்ததும் இல்லை, கொடுத்ததும் இல்லை. இன்னையும் கொடுத்துருக்கேன். சார், என்ன சார் ரிசிப்ட் எங்கே சார் கேட்குறேன். இதில் ரிசிப்ட்லாம் கிடையாது, நீங்கள் எதுவும் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வாங்கி வைப்போம், தாசில்தார் பார்த்து போட சொன்னால் போடுவோம், போட சொல்லாட்டி நாங்கள் அப்படியே மூலையில் போடுவோம்னு சொல்கிறாங்க. இது என்ன இது? இதுக்கே ஒரு ஆளுகளை பூராத்தையும் கூட்டு வேலையில் போட கெடுத்து, இன்னைக்கு ஒரு ஆள் போனால் வாங்கி ஒரு சம்பளம், அது வேலையை கெடுத்து, அது பிறகு நகல் எடுத்து எழுதுறவனுக்கு காசு கொடுத்து எல்லாம் கொடுத்து, இது எதுக்கு? இது தேவையில்லாமல் ஒரு ரிசிப்ட் இல்லை. நான் கொடுக்குற மனுவுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது? நீங்கள் போய் ஆற்றுல போட்டு போக என்ன அதே தெரியுது எனக்கு. ரிசிப்ட் எதுவும் இல்லை. இது கூட கண் தடுப்பு அது மாதிரி தெரியுது. இந்த வேலை பூரா கண் தடுப்பு. இந்த வேலை செய்ய வேணாம். வாங்கின ஆளுகளுக்கு முறைப்படி ரிசிப்ட் கொடுத்து அது ஆளுகளுக்கு பட்டா கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் இது கண் துடைப்பாக இது நடக்கும்.